மீனராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் பெற்று பார்வை பெறும் காலகட்டம் என்ன? உங்கள் ராசியில் வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு. சனி பன்னெண்டாம் வீடு, அறிவு சார்ந்த வீடு. சுக்கிரன் உச்சம், குரு குரு சுக்கிரன் ரெண்டுமே ஒரு வாழ்க்கைக்கு வாழ் ஒரு மனுஷன். மாணவர்கள் பொதுவாக மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம். உங்கள் நாலாம் அதிபதியான புதன் எட்டாம் இடத்துல இருக்கார், ஒன்பது இந்த மாதிரி மாறி மாறி பயணிச்சுட்டு இருக்கார். இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்குற ஜென்ம சனியில், ஜென்ம சனிங்கிறது நிறைய பேர்த்துக்கு திருமணமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி தாங்க நடக்குது. அஷ்டம சனி எத்தனை வருஷம் ஆறுங்க. இப்போ முக்கியமாக இன்னொரு விஷயத்தை பார்த்துக்கணும். மூன்றாம் அதிபதி மூன்று மற்றும் எட்டுக்குரியவர் ஒன்பதில் பயணிக்கிறார். அப்போ Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் பெற்று பார்வை பெறும் காலகட்டம் என்ன? உங்கள் ராசியில் வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு, எதுனா சனி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதி பல மாற்றங்கள் பண்ணுறார். அது புதன்கிறது இடமாற்றம் பண்ணுது, வக்கரம் பெறுது, இடப்பயிற்சி பண்ணுது. இந்த காலகட்டத்தில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தொழிலாக இருக்கலாம், ஹெல்த் வைஸாக இருக்கும். ஆக மொத்தம் ஆண் பெண் இருவருக்கும் நிறைய பாயிண்ட் இருக்குது. அது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ச்சியும் வெற்றியும் பெற தயாராகுங்கள் இந்த மீன ராசி அன்பர்களே. இந்த ராசி எப்பவுமே நான் ஃபீனிக்ஸ் பறவையோட தான் ஒப்பிடுவேன். ஏன்னா இந்த ராசி எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் வீழ்ந்தாலும் மீண்டு எந்திரிச்சு வர்றதுக்கு இந்த ராசி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். சூழ்நிலையோ கூட இருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் போதுங்க, இந்த ராசி ஜெயிச்சிரும். தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டிய ராசி இந்த மீன ராசி. இந்த ராசிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்கள் அப்படின்னு நான் நிறையவே சொல்லுவேன். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு, அறிவு சார்ந்த வீடு. சுக்கிரன் உச்சம், குரு குரு சுக்கிரன் ரெண்டுமே ஒரு வாழ்க்கைக்கு வாழ் ஒரு மனிதனுக்கு தேவை. குருவருள் திருவருள் ரெண்டுமே இருக்க ராசிங்க இந்த ராசிக்கு. முதல்ல உங்கள் ராசி அதிபதியான குரு உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்போ தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தையும் பிடிக்கிறதுக்கு இறைவன் அருகிரம் செய்கிறார். இந்த நேரத்தில் ஜென்ம சனி இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பம் வரும். ஜென்ம சனி இருக்கட்டுங்க, அது அது இல்லாமல் வருஷ வருஷம் எல்லாத்துக்கும் வந்துட்டு தான் போகும். ஆனால் இந்த ராசிக்கு இப்போ கொடுக்கின்ற அனுபவங்கள் பாருங்களேன். சொத்து ரீதியாக, குடும்பங்கள் ரீதியாக, வேலை வாய்ப்புகள் என்ற ரீதியாக நிறைய அனுபவங்கள் கற்றுக்கிறீங்க. இதில் பெறுகின்ற அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் ரெஸ்ட் ஆஃப் the life சூப்பராக மெயின்டைன் பண்ணிடலாம். முதல்ல இந்த ராசிக்கு என்ன நடக்குதுன்னா, வருமான ரீதியாக ஒரு விடியலைக்கான வாய்ப்பு. இந்த காலத்தில் எனக்கு வருமானம் சில வருடங்கள் சொல்லியிருந்தால் நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க. எங்களுக்கா இருக்கிற காசு கடனில் இருந்தால் சரி, குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் போதும், ஏங்க இப்படிங்கிற மாதிரி. கடன் அவ்வளோ இருந்தது, அதை மீண்டு வர ஒரு வாய்ப்பு வருது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, சார் சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் நாங்கள் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. அதாவது வேலை செய்யணும்னு ஆர்வம் இருக்குது, சம்பளம் பத்தலை, பட் பசி பட்னி மாதிரி ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சால் கொடுக்கறது ஐநூறுரூவா.
மாதக்கடைசியில் என்ன பண்ணுறது, குழந்தைங்க படிக்க வைக்கணும், இப்படி தவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம், சம்பள உயர்வு ஏற்படுகிறது. First success. இதற்கு உங்களுக்கு விநாயகர் வழிபாடு ஒரு டைம் பண்ணிக்கங்க, நிச்சயமாக இன்னும் வளர்ச்சி ஆயிருவீங்க. அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் புகழ் பெறுகிற காலகட்டம். உங்களை பற்றி இப்போ தான் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். புகழ் வெளிச்சத்துக்கு வரும். உங்களை நல்ல விதமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. சினிமா துறை, மீடியா, அது மட்டும் இல்லாமல் தோல்வியிலிருந்து துவண்டவங்க எந்திரிச்சு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நமக்கு நடக்குமா இதுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. மாணவர்கள், பொதுவாக மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம். உங்கள் நாலாம் அதிபதியான புதன் எட்டாம் இடத்துல இருக்கார், ஒன்பது, இந்த மாதிரி மாறி மாறி பயணிச்சுட்டு இருக்கார். இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு புதுசாக எந்த ஒரு எஜுகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட டியூஷனுக்கு மாத்திரம் அது மாத்திரம் எதுவும் பண்ணுங்க. ஆல்ரெடி என்ன பண்ணுங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் இந்த ராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தவிர்த்து இருப்பது நலம். அப்புறம் வாங்கிக்கலாங்க. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு கூட போய்க்கலாம். ஏன் இந்த காலகட்டம் வேண்டாம் அப்படிங்கிறனா, நாலாம் அதிபதி சுக்கிரன் வீட்டில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ர நிதியில் இருக்கார். திருப்பி செவ்வாயோட போய் சேருவார். இது ஒரு தொடர் போராட்டமாகமா இருக்கும். அப்போ இருக்கா இல்லை, இப்போ அட்வான்ஸ் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கியிருப்பீங்க. விற்கிற அளவுக்கு போனது கூட மாறி வந்திருக்கும். ஒரு காரோ பைக்கோ வாங்குறேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடும். வெளிநாட்டுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு இந்த நேரத்தில் படிக்கிறதுக்கு போகும்போது பார்த்து பரிகாரம் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். போனவங்கள திரும்பி வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்போ எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் பாருங்களேன். இப்போ கவனமாக இருக்க வேண்டியது இந்த எஜுகேஷன், வீடு, இடம். ஹெல்த் வைஸ் ஸ்கின் அலர்ஜி மட்டும் வந்து சரியாக போயிடும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ரைட். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் மேன்மை பெறுகிற காலகட்டமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை குழந்தைகள், உங்கள் உங்கள் வயசானவங்க இருந்தால் கூட அவங்க குழந்தை சந்தோஷப்படுவாங்க. திருமண அமைப்பாக இருக்காங்க, குழந்தை வாய்ப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கிற காலகட்டம். சார் திருமணம் இருக்கா இல்லையா இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குது. சனிங்கிறது தாமதப்படுத்துமே தவிர தடைப்படுத்தாது. தடை வேறு தாமதம் வேறு, ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க மக்கள். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா சனி தடு சனி திருமணத்தையே கொடுக்காதுன்னா கடகராசிக்காரங்களுக்கோ சிம்ம ராசிக்காரங்களுக்கோ திருமணம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஏன்னா ரெண்டு பேத்துக்கும் ஏழாம் அதிபதி சனியே. ஏழாம் வீட்டை பார்க்குற ஜென்ம சனி இல்லை. ஜென்ம சனிங்கிறது நிறைய பேர்த்துக்கு திருமணமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி தாங்க நடக்குது. அஷ்டம சனி எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா சனிங்கிறது கமிட்மெண்ட், உங்களை அனுபவத்தை கொடுக்க இருக்கிற விஷயங்கள். ரைட். முதல்ல உங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாய்ப்பு உண்டு. இந்த தகவல்கள் முன்ன பின்ன இருக்கும் ஏழாம். ஆனால் நிச்சயமாக திருமணத்துக்கும் சனிக்கும் தம இதே இல்லை. ஒரே ஒரு பரிகாரம் கொடுத்துட்டு வரேன். தேய்பிறை அஷ்டமி நல்லா பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு ஒரு டைம் பண்ணிக்காங்க. ஏதோ ஒரு தடங்களோ தொந்தரவோ இருந்தால் விலகிரும்.
அப்போ உணவு தானம், அன்ன அன்னதானம் கொடு தானமாக கொடுத்தால் நிச்சயமாக மீண்டு வர வாய்ப்பு உண்டு. ரைட் சார், கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக, நிரந்தர வருமானம் பார்க்கணுமா? கரெக்டான காலகட்டம். நிரந்தர வேலைவாய்ப்பு, வேலை சம்மந்தப்பட்ட தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்குது. சினிமா சம்மந்தப்பட்டது டெக்னிக்கல் டீட்டெயிலாக அவ்வளோ நல்லாயிருக்கு. பேங்கிங் செக்டார், விவசாயம், இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கு. இந்த மிஷினரிஸ் வச்சு பண்ணிகிட்ருக்கோம், மிஷினரி சம்மந்தப்பட்டது, ஒரு பொருளை இங்கே வாங்கி இன்னொரு பக்கம் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அவ்வளோ அருமையாக காலகட்டம் வந்திருக்கு. இந்த தொழிலை பற்றி பார்க்கணும், லாபம், ஹெல்த் அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கை ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், நல்லா பாருங்கள். Modern path exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜி. இது படித்தாலே நீங்களே ஒரு பாதி ஜோதிடர் ஆகிடலாம். இதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் அவ்வளோ போட்டிருக்கேன். பிரசனங்கள், கிரகங்கள், அதை பற்றிலாம் ரொம்ப இதாக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்துடும். ரைட். இந்த ராசிக்காரங்க இப்போ முக்கியமாக இன்னொரு விஷயத்தை பார்த்துக்கணும். மூன்றாம் அதிபதி மூன்று மற்றும் எட்டுக்குரியவர் ஒன்பதில் பயணிக்கிறார். அப்போ செக்லிப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், பூர்வீக சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை விளக்குவதற்கு சரியான காலகட்டம். ஒரு தீர்வு கண்டலாம், காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த சீட்டு போட்டு கொஞ்சம் பணம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி, நான் சீட்டு போன பணம் பணம் எடுக்கலாமா? இப்போ எடுக்கலாம். நகை என்ற விஷயத்தில் யோகங்க, நகை வாங்குகிற யோகம். இந்த காலகட்டத்தில் இந்த நகை அப்படின்னு சொல்கிறது இதாக தான் இருக்கும். பட் காலம் எவ்வளோ வேலைன்னு வாங்கித்தானே ஆகணும். நகை வாங்குறது யோகம். அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சொசைட்டியில் ஒரு மரியாதை கிடைக்கிற மாதிரி இருக்குது. கை கையில் ஒரு பணம் இருந்து கடனை அடைக்க ஒரு வழி பிறந்தாச்சு. நல்ல காலம் பிறந்திருக்குது. உங்களுக்கு நல்வாய்வாக பயன்படுத்திக்கங்க. அடுத்து முக்கியமாக இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது தொலைதூர பயணங்கள், குலதெய்வங்கள், சின்ன சின்ன ட்ராவல் இருக்குங்க, போயிட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும். தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சில வெளிநாடு முயற்சிகள் நன்றபடியாக இருக்கிறது. இதில் குலதெய்வ அனுகிரகம், குலதெய்வம் தெரியாத குலதெய்வம் கண்டுபிடிச்சிடலாம். குலதெய்வ விஷயத்தில் ரொம்ப பெட்டராக இருக்குது. இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணி பாருங்கள், பெட்டர். தொழில் சார், உங்கள் ராசிக்கு பத்தாம் மதிப்பு உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கார். தொழில் சம்மந்தப்பட்ட நிறைய சீர்திருத்தங்கள் உண்டு, நிறைய மாற்றங்கள் உண்டு. தவறவிட்ட வாய்ப்பை பிடிச்சிடலாம். கூட்டா தனித்தா அது ஜாதக ரீதியாக பார்க்கணும். சார் இப்போ ஆல்ரெடி வேலைக்கு போகலாமா தொழில் பண்ணலாமா? ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது சொல்லிடலாம், இது வேலைக்கு போகிற ஜாதகம், தொழில் பண்ணுற ஜாதகம். அப்போ தொழில் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்தால் யார் பேரில் போட்டு பண்ணணும்? குடும்ப நபர் பேரில் போட்டு பண்ணலாமா? இப்படிலாம் இருக்குது. உங்கள் ராசிக்கு லாபாதிபதி உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார். லாபங்கள் உண்டு, கணிசமாக வரவேற்கக்கூடிய இதாக இருக்குது. ஆக முயற்சி பண்ணுவது உங்கள் கடமையாக இருக்கிறது. த வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். ஒரே ஒரு வழிபாடு இன்னொன்று சொல்கிறேன். பெருமாள் வழிபாடு மாதிரி பார்த்திங்கன்னா குரு பகவான் நல்லா பாருங்கள். குரு பகவானே ஒரு முறை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர வர நிச்சயமாக பெரிய லெவலில் டெவலப் ஆயிருவீங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.